கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக கோவை மாவட்டத்தினுடைய திட்டங்கள் தாமதமில்லாமல் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற எண்ணங்களோடு இன்றைய பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். தீர்மானங்களை நிறைவேற்றியது மட்டுமல்ல, அதை முதலமைச்சரிடத்திலும் எடுத்துச் சொல்லி அமைச்சர் மூலமாகவும் சட்டமன்றத்திலே பேசியும் அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்வோம். மொத்தமாக கோவை மாவட்டத்தினுடைய மக்களுக்கு, ஏன் ஊடகவியலாளர்களான உங்களுக்கும் சேர்த்துத்தான் அந்த திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அந்த முயற்சிகளை மேற்கொள்ள இன்றைக்கு பொதுக்குழுவிலே தீர்மானித்திருக்கிறோம். கோவையை பொறுத்தவரை நாங்கள் கோரிக்கையாக வைத்த நீலம்பூர் வரை அவிநாசி பாலத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி உடனடியாக பால வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சென்னை, மதுரை போல கோவைக்கும் ஒரு பெரிய நூலகம் வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்தோம். அதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த நூலகம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியிருக்கிறார். அதற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னைக்கு அடுத்தபடியாக என்று சொல்லுவதை விட இன்றைக்கு பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் போட்டியாக கோவையிலே தகவல் தொழில்நுட்ப தொழில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை கவனத்திலே கொண்டு 3 மில்லியன் சதுரடி தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்று, அந்த அளவுக்கு கட்டடங்கள் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு சேர்த்து முக்கிய கோரிக்கைகளான மெட்ரோ ரயில் திட்டம், அது கோவை மாநகரத்திற்கு நிறைவேற்றுவது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற நகரங்களை அது இணைக்க வேண்டும். அப்படி கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, அவினாசி, சோமனூர், சூலூர், அன்னூர், மேட்டுப்பாளையம் இப்படி அருகில் இருக்கிற நகரங்களையும் அதில் இணைக்க வேண்டும் என்ற அந்த கூடுதல் கோரிக்கையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வைத்துக் கொள்கிறோம். வெள்ளலூர் குப்பைமேடு என்பது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திலே கொண்டால்தான் அதற்கு தீர்வு வரும். கோவை மக்களுடைய நெடுநாளைய கோரிக்கையாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு அரசு திட்டங்களை தீட்ட வேண்டும். அதை தாண்டி கோவை மாநகராட்சி பெரிய மாநகராட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. சுற்றி இருக்கிற பல பகுதிகள் இன்றைக்கு மாநகராட்சியிலே இணைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் சென்னை 3 மாநகராட்சிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கோவை 2 மாநகராட்சிகளாக பிரிக்கப்பட வேண்டும். இது அத்தியாவசிய தேவை. அதை உடனடியாக அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். அதனால் கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் ஒரு அதிவேகமாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக இந்த தேங்காய் எண்ணெய்கள் வந்து நியாய விலை கடைகளில் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த 3 ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல ஆண்டுகளாக தென்னை விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் தமிழக அரசு வந்து அதை வந்து செயல்படுது.
தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலே கொடுப்பதன் மூலமாக தென்னை விவசாயத்தை பாதுகாக்க முடியும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வைத்து வருகின்றோம். சட்டமன்றத்திலும் பேசியிருக்கின்றோம். அரசு பரீட்சார்த்த முறையிலே அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு பரீட்சார்த்த முறையிலே தேங்காய் எண்ணெயை கொடுப்பதை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதே போல ரேஷன் கடைகளிலே பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வாங்குவதற்கு எவ்வளவு பேருக்கு விருப்பம் இருக்கிறது என்ற அந்த பட்டியலையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். வெகு விரைவிலே அது நடக்கும் என்று நம்புகின்றோம். அது நடந்தால் தென்னை விவசாயம் பாதுகாக்கப்படும்.
ஒரு சில கட்சிகளில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு எப்படி பார்க்கறீங்க?
யதார்த்தத்தை பார்க்க வேண்டும். ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு உருவாகிற சூழ்நிலைகளை பொறுத்து தானாகவே வரும். இது யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இன்றைக்கு ஒரு அரசியலாக நாம் அதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை போன்ற பல கருத்துக்கள் பல தலைவர்கள் ஒரு அரசியல் விளம்பரத்திற்காகவும் செய்திகளிலே, தலைப்புச் செய்திகளிலே தாங்களே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பல்வேறு நேரங்களிலே முன்னெடுக்கிறார்கள். ஆனால் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. மக்களுக்கு பயன்படுகிற விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு பேசுகிற அந்த கட்சிகள் யாராவது அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு நாங்கள் போராடி பெற்றோம் என்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு அவிநாசி பாலத்தை 5 கிலோமீட்டர் விரிவாக்கம் செய்து நீலம்பூர் வரைக்கும் கொண்டு போவதற்கு நாங்கள் கோரிக்கை வைத்து போராடினோம் என்று சொல்ல முடியுமா? LNT பைபாஸை நால்வழிச்சாலையாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், நாங்களும் அதை செய்தோம் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஆக்கப்பூர்வமாக மக்களுக்காக, மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்காக அனைத்து கட்சிகளும் போராடினால் எல்லா விஷயங்களும் வரும். இன்றைக்கு LNT பைபாஸை நால்வழி சாலையாக மாற்றணுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லை, மிகப்பெரிய பிரச்சனை. எல்லா கட்சிகளும் அதற்கு போராடலாம் இல்லையா? நான் சொல்லி நான் கேட்டு ஒரு வருஷம் கழிச்சு வருதுன்னு சொன்னா எல்லா கட்சியும் அதுக்கு போராடினாங்கன்னா 2 மாசத்துல அது வரும்ல, அரசு கவனம் செலுத்தும்ல. ஏன் அதை பண்ணக்கூடாது? அதை விட்டுட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்த, ஊடகங்களை எப்பவுமே ஒரு ஆக்குப்பைடா வைக்க எதையாவது சொல்லுவதனால் மக்களுக்கு என்ன பயன்?
சூலூர் விவசாயிகள் வந்து விளைநிலங்களில் வந்து கேஸ் பைப்லைன் பாரத் பெட்ரோலியம் போட்டுட்டு இருக்காங்க, பல்வேறு போராட்டம் பண்றாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை தோல்வி நடந்துருக்கு. இப்போ அதையும் மீறி அந்த ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க விவசாயிகள்?
அந்த IDPL pipeline என்பது இதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடமெல்லாம் எடுக்கப்பட்டு அதிலே குழாய்கள் பதிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அந்த இடத்திலே மீண்டும் குழாய் பதிப்பதற்கான முயற்சிகளை அரசு, அந்த நிறுவனம், IDPL நிறுவனம் முன்னெடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மக்களிடத்திலே உண்மையை எடுத்து சொல்லி மக்களுடைய அந்த பகுதி பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய ஒப்புதலோடு தான் எந்த திட்டமாக இருந்தாலும் நிறைவேற்றப்பட வேண்டும். மக்களை கட்டாயப்படுத்தி ஒரு திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது. அந்த நிறுவனத்திற்கு நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், பாதிக்கப்படுகிற விவசாயிகள், அந்த நிறுவனம், அரசு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி அதற்கான தீர்வை சுமூகமாக காண வேண்டும்.
நீலாம்பூர் வரையிலான அவிநாசி சாலை மேம்பால விரிவாக்கம், இதே மாதிரி மாவட்டத்துக்கான பெரிய நூலகம் எல்லாமே வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் முதலமைச்சர் வந்து நிறைவேற்றிருக்காரு.
ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கள ஆய்வு நடத்தி மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நிறைவேற்றிருக்கோம். இதுல உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா திமுகவினுடைய ஆட்சியாளர்களுடைய கள ஆய்வின் அடிப்படையில்?
அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், கலாய்வு நடத்தாம பண்ண முடியுமா? இல்லையா? அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அதுல கலாய்வு நடத்தாம எப்படி வந்து அறிவிக்க முடியும்? அதனால வந்து இப்ப நாங்க கோரிக்கை வச்சதுக்கான அந்த ஆதாரங்களை எல்லாம் நான் சொல்லிட்டேன். சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம், அன்னைக்கு தினமலர் பத்திரிகையிலையும் போட்டிருக்கிறாங்க, அந்த கோரிக்கையை ஈஸ்வரன் தான் வச்சான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இதுல என்ன சந்தேகம்?
ரஜினி சீமான் சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? சமீபத்தில் சந்திச்சு வந்திருக்காரு.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் கொள்கைகள் என்று சொல்லுகிற விஷயங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இன்றைக்கு விஜய் அவர்கள் மாநாடு போட்ட பின்னாலே நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளிலே ஒரு மாற்றம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மாற்றங்களிலே ஒன்றாகத்தான் இந்த சந்திப்பை நான் பார்க்கின்றேன். ஆனால் கொள்கைகள் என்பது அவரவர் அந்த நேரத்திற்கேற்றவாறு சூழ்நிலைக்கேற்றவாறு இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. மாறாத கொள்கை என்பது மக்களுக்கான சேவை, மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுவது என்பது எந்த ஆட்சி வந்தாலும் யார் வந்தாலும் அந்த கொள்கை என்பது மாறாத கொள்கை.
விஜயினுடைய அரசியல் வருகை தமிழகத்தில் அரசியல் மாற்றங்கள் ஏற்படுத்தி
மகாராஷ்டிரால வந்து பிஜேபி
எப்பொழுதுமே மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொருவர் பார்வையிலும் வேறு வேறு மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கேற்றவாறு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை மதிப்பிடுகிற அந்த சூழல் நிலவுகிறது. இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நியமிக்கப்படவில்லை, மாவட்ட செயலாளர்களே நியமிக்கப்படவில்லை. இனிமேல் தான் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப் போகிறார்கள். இப்ப இருக்கிற ஒரே முகம் என்று சொன்னால் அவருடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள், பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். ஏன்னா அது பெரிய இப்ப மாவட்ட செயலாளர் நியமிச்ச பின்னாடி தான் அந்த போக்கு எப்படி இருக்கிறது, யாரை நியமிக்கிறார்கள், எப்படி அந்த கட்சிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் உண்மையான நிலைப்பாட்டை சொல்ல முடியும்.
மகாராஷ்டிரால வந்து பிஜேபி இப்போ வெற்றி பெற்றிருக்கு.
2026 தேர்தலில் வந்து அது எந்த அளவுக்கு இருக்கும்?
அதை பத்தி உங்க கருத்து? மகாராஷ்டிரா
வட மாநிலங்களில் இருக்கிற நிலைமை நமக்கு தெரியாது. தெரியாத கருத்தை சொல்லி என்ன செய்ய முடியும்? ஆனால் வட மாநிலங்களிலே என்ன நிலைகள் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் மும்பைக்கு போயே நம்ம 10 வருஷம் ஆச்சு. இப்போ மகாராஷ்டிராவில் என்ன நிலைமை இருக்குன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இப்போ நீங்க பேசும்போது ஜிஎஸ்டி பத்தி பேசுறீங்க. ஜிஎஸ்டி மிகப்பெரிய ப்ராப்ளம். கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சென்டராக இருக்கும், இப்போ 40 MP
ஜிஎஸ்டிங்கிறது வந்த காலத்திலிருந்தே பிரச்சனை தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு கார்பரேட் தொழில் நோக்கி வந்து இந்தியா மூவ் ஆயிடுச்சு. இங்க ஜப்பான் வச்சுங்க, இப்போ இங்கே வந்து டாடா, அம்பானி, அதானி இது மாதிரி வந்து அங்கே வந்து இது மாதிரி நிறைய கம்பெனி கார்பரேட்டாக இருப்பாங்க. ஒரே கம்பெனி எல்லா தொழிலும் இருப்பாங்க. சிறு தொழில்கள்லாம் அங்கே வந்து பெருசாக வரும். இப்போ அது மாதிரி நிலைமைக்கு இந்தியா கொண்டு போக முயற்சிக்கப்படுதோ அப்படிங்கிற சந்தேகம் வருது இந்த ஜிஎஸ்டி மூலம். ஜிஎஸ்டி சின்ன சின்ன கம்பெனி எல்லாம் அதை ஃபாலோ பண்றதே ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமா அரசுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாலே சிறு குறு தொழில் வாடகைக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஒருத்தர் வச்சிருக்காரு, அவர் மனைவி பேர்ல ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொன்னா அதுக்கு அவர் ரெண்ட் கொடுக்கணும். அந்த ரெண்ட்டுக்கு 18% ஜிஎஸ்டி. அப்ப எப்படியெல்லாம் வருமானம் கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டி வந்து எதுலெல்லாம் பிரச்சனை வருதுன்னு நான் கோயம்புத்தூர்ல வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை இல்லையா? திருமுகம் பண்ணுக்கு என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இந்த ஜிஎஸ்டிங்கிறது இன்றைக்கு வந்து சிறு குறு தொழில்களை குறிப்பாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களோட மக்கள் தேசிய கட்சி 2026 தேர்தலையுமே வந்து திமுகவுடன் சேர்ந்து பயணிக்கும் இல்லையா? உங்க கூட்டணியில வந்து திமுக கூட்டணியில ஏதாவது மாற்றங்கள் வரும், அதிமுக தலைமையிலான வேற ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு.
நெஞ்சை திறந்து காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. அதாவது இது வந்து நான் ஏதாவது சொல்லியிருந்தா தானே, நான் வந்து நீங்க சந்தேகப்படக்கூடிய கேள்வி கேட்கிற அளவுக்கு நான் என்ன எங்க பேசியிருக்கேன், என்ன பேசியிருக்கேன், அதனால அதுக்கான தேவை ஏற்படல.
அதானி பத்தி ஊழல்.
அதானி மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இடையிலான ரகசிய சந்திப்பு குறித்து அரசு விளக்கம் அளிக்கணும் சொல்லி அரசு கேட்டிருக்கு. அந்த அதானி கையூட்டு கொடுத்த அந்த பட்டியலில் தமிழக மின்சார வாரியம் இடம்பெற்றிருக்கு.
இல்லை, இது வந்துங்க எப்படின்னா ரகசிய சந்திப்பை பத்தி நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்க சொல்லும் போதே ரகசிய சந்திப்பு அப்படின்ட்டாங்க. அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? நடந்துதா நடக்கலையாங்கிறது எப்படி தெரியும்? அதான் அடுத்து அதை வந்து கருத்து எப்படி சொல்ல முடியும்?
தமிழக மின்சார வாரியம் பேரு இடம்பெற்றிருக்கு. தமிழக மின்சார வாரியத்துக்கு அவர் வந்து
எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அதுல வந்து குற்றப்பத்திரிகையில் அது இருக்குதுன்னு சொன்னா இன்னும் அதற்கான வழக்கெல்லாம் நடக்கும். அப்பதான் யாரு என்னங்கிறது அந்த உண்மை தெரியும். யார் தவறு செய்திருந்தாலும், யார் அதில் சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் நடவடிக்கையை பாரபட்சம் இல்லாமல் அரசு எடுக்க வேண்டும். ஆனால் இந்தியாவிலும் விசாரணையை துவக்க வேண்டும். அமெரிக்காவில் இன்றைக்கு பிடிவாரண்டு போட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் நடந்த விஷயத்திற்கு அப்ப இந்திய அரசு மௌனமாக இருப்பது சந்தேகத்துக்கு உள்ளதாக இருக்கிறது.
ஏன்னா குறிப்பா அறப்போர் இயக்கம் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியது தொடர்பாக மின்சார வாரியத்தின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் அதானியும் வந்து இந்த மின்சார வாரியத்துக்கு வந்து லஞ்சம் கொடுத்ததா ஒரு இது வந்திருக்கு. மின்சார வாரியத்தினுடைய இது வந்து மக்களுக்கு இல்ல எதிர்கட்சிகளுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துறாங்க.
ஆனால் விசாரணையெல்லாம் தெரியும், விசாரிக்கும் போதுதான் தெரியும்.
ஆனா இப்போ தற்போது இந்த தொட்டாமுத்தூர், வேடப்பட்டி, நரசிபுரம் பகுதியில் இருக்கிற விவசாயிகள் விளைநிலங்களை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் ஒன்றும் அவங்களுக்கு விலை பொருட்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால இப்ப இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? ஃபார்மர்ஸ்ல நிறைய பேர் பார்க்கறதுனால அவங்களை பாதுகாக்கிறதுக்காக ஏதாவது
விவசாயத்தை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து தமிழகம் பூராவும் விளைநிலங்கள் விற்கப்படும். ஏன்னா வந்து நிலத்தோட விலை ஏறி இருக்கு. அதை வச்சு தான் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டியிருக்கு, பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு வேண்டி அந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் நிலத்தை விற்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா விவசாயத்தில் லாபம் இல்லை. நிலம் விற்கிறத தடுக்கணும்னு சொன்னா விவசாயிகளுக்கான வருமானத்தை அதிகப்படுத்தணும். வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் கொடுக்கணும். அதே போல தேங்காய் பதார்த்தங்களை சத்துணவிலை கொடுத்து குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி கல் இறக்குவதற்கு அனுமதியை தர வேண்டும். ஏன்னா அதிகமாக கன்சியூம் ஆகிற விஷயமா இருக்குது. அந்த பயன் விவசாயிகளுக்கு போகட்டுமே. அரசு எடுக்கிற அந்த நடவடிக்கைகள் தான் விவசாயிகளை காப்பாற்றும். சத்துணவுக்கு முட்டையை எடுக்காம இருந்தால் முட்டை தொழில் நாமக்கல்லிலே அழிந்து போயிடும். சத்துணவுக்கு முட்டை தருவதன் மூலமாக இன்றைக்கு முட்டை தொழில், கோழிப்பண்ணை தொழில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்றைக்கு கல்லிறக்குவதன் மூலமாக விவசாயத்தை பாதுகாக்க முடியும், விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்த முடியும்.
கல் வராததுக்கான காரணம் என்னவா இருக்கு?
வெள்ளை ஈ இருக்குது பொள்ளாச்சியில தென்னை மரத்துல வெள்ளை ஈ. அதுவே இன்னும் ஒழுக்கமான நடவடிக்கை எடுக்கல. இதுல பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் கூட பல்வேறு பாதிப்பு அந்த தென்னை மரத்துல வெள்ளை ஈ.
அதான் இது மாதிரி ஒரு நோய் வர்றப்ப நம்ம எல்லாரும் பேசுறதான். அரசாங்கம் அவருடைய முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கேட்டதற்கு சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அந்த முயற்சிகளை எடுக்கிறாங்க. அது தாமதமாகாம வேகமா எடுக்கணுங்கிறதான் கோரிக்கை.
தமிழகத்துல இவ்வளவு ஆண்டு காலம் வலியுறுத்தியும் இந்த மது
தேர்தலில் குறைவான சீட்டு சொந்த சின்னதாக இருக்கீங்க அப்படின்னு விமர்சனம் வந்து இருக்கு. இந்த வரக்கூடிய தேர்தலில் சொந்த சின்னத்துக்கு வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு சீட்டு கேட்கலாம்?
வரக்கூடிய தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. ஏன் இந்த முறை இவ்வளவு வேகமா இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
தேர்தல் பணி.
ஏன்னா வந்து இது யார் போட்ட தீனி, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எப்பவுமே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தலை பத்தி பேசுனதே கிடையாது. ஏன்னா இப்ப வந்து எவ்வளவோ விஷயங்கள் அதுக்கு முன்னாடி நிறைவேற்ற வேண்டியிருக்கு. இப்பவே தேர்தலை பத்தியும் கூட்டணி சீட்டுகளை பத்தியும் பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற விஷயங்களை யார் பேசுறது?
முதலமைச்சரே வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சு எல்லாரும் தேர்தல் நோக்கி செயல்படுங்கன்னு சொல்றீங்க.
பாருங்க, ஒரு அரசியல் கட்சிங்கிறது தேர்தல் பணி அந்தந்த கட்சி வந்து பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நான் ஒரு பொதுக்குழு போடுறேன்னா இதுல வந்து தேர்தல் நோக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை, இது எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா கூட்டணிங்கிறது வேற, சீட்டுங்கிறது வேற.
இப்போ தமிழகத்துல வந்து பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி எதிர்கட்சி எல்லாம் சொல்றாங்க. ஆனா தமிழகத்துல பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டிய ஆளும் கட்சி எங்களுக்கும் மதுவிலக்குல விருப்பம் தான். ஆனா தேசிய அளவில் நீங்க வந்து மதுவிலக்கு அமல்படுத்தணும். இந்த கருத்து மாறுபட்ட கருத்து எப்படி?
இதுவெல்லாம் ஒரு அரசியலாக பார்ப்பதா? இது மாதிரி விஷயங்களிலே பொதுவாக நான் கருத்தை சொல்லுவது கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு பேசும்போதே, நாங்கள் செய்வது ஆக்கப்பூர்வமான அரசியல். ஆக்கப்பூர்வமான அரசியலை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். மது விலக்கை அமல்படுத்தினால் முதலிலே வரவேற்கக்கூடிய கட்சி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியாக இருக்கும். அதை அமல்படுத்தாத வரை கல் இறக்குவதற்கும் அனுமதி வேண்டும்.
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி மதுவிலக்கு வேணும், மதுபான கடைகளை மூட வேணும்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு பண்ணாங்க. நீங்க ஏன் அதுக்கு அந்த மாதிரி ஒரு
அதுக்கப்புறம் என்ன நடந்தது? சரி, அந்த மாநாடு நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அதனுடைய ஃபாலோ அப் என்னாச்சு? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. அது நான் சொல்ல,
ஓகே அண்ணா.
இவ்வளவு காலமா வந்து
அதை முழுசாக விளக்கி சொல்லி இருக்கிறோம். விரைவாக அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறோம். அரசு அதை ஆலோசித்து விரைவில் அதை கொடுத்தால் விவசாயிகள் பாதுகாக்கப்படுவார்கள். அரசினுடைய கொள்கை முடிவு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா கல் என்பது ஒரு உணவுப் பொருள், அது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதில் ஒன்றும் கெடுதல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி விவசாயிகளை வாழ வைப்பதற்கு அரசு ஏன் தாமதப்படுத்துகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அரசுக்கு நாங்கள் வைத்துக் கொள்ளுகிற கோரிக்கை, தாமதப்படுத்தாதீர்கள், விரைவிலே அதை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும்.
கடந்த காலங்கள்ல வந்து கல்லுக்கு எதிராக போராட்டம் நடத்துறதுல ஒரு கட்சி முக்கியமான கட்சி உங்க கட்சியா இருந்தது. ஆனா கூட்டணி வந்ததுக்கு அப்புறமா அது சம்பந்தமா பெரிய அளவுல ஒரு
எப்பவுமே கல்லிறக்குவதற்கான கோரிக்கை எங்களுடைய தீர்மானங்களிலே எப்பொழுதுமே இருக்கும்.
அமைதியான முறையில்
எப்பொழுதுமே நாங்கள் அதை எதிர்ப்பது கிடையாது. ஆனால் வந்து கல்லிறக்குவதற்கான அந்த அனுமதியை கொடுத்தாதான் விவசாயிகளை வாழ வைக்க முடியுங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நேரடியாக நாங்கள் களத்தில் பார்க்குறோம். அதனால் வந்து அதில் போய் நம்ம இது பண்ணுறதுக்கு என்ன, கல்லிறக்குவதற்காக சிறை நிரப்பும் போராட்டம் பண்ணதே நாங்கள் தான்.
தமிழகத்துல சட்டம் அதான் சொல்றேன்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு தினசரி கொலை கொள்ளை தொடர்ச்சியாக நடைபெற்று அரசு
ஆனா இது வந்து தனிப்பட்ட முறையில தான் கொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்துறை அமைச்சரே சொன்னது.
அது விசாரணையில தான் தெரியும். ஆக்சுவலாக விசாரணையில தான் தெரியும். நடக்கக்கூடாது, நடப்பது வருத்தம் அளிக்கிறது. ஒவ்வொன்றையும் அந்த விசாரணையை துரிதப்படுத்தி முழுமையாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதை போன்ற நிகழ்வுகள் தடுக்கப்பட வேண்டும்.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கா பாருங்க. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எத்தனை?
இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பேசக்கூடிய பேச்சுக்கள். அரசியலுக்காக நம்ம பேசலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக அது மாறி போனது. ஆனால் சட்டம் ஒழுங்கு நன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அதற்காகத்தான் இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு ஒரு புதிய கமிஷனரும், தமிழ்நாடு பூரா சட்டம் ஒழுங்குக்கு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியையும் அரசு நியமித்திருக்கிறது. அந்த மாற்றங்கள் வந்த பின்னால் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மக்கள் அமைதியாக வாழ்வதற்கான ஒரு சூழலை காவல்துறை உருவாக்கும்.
சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இப்ப எப்படி இருக்கு? இப்போ எப்படி?
அது நீங்க தான் சொல்லணும். அதாவது இது வந்து அதனால சொல்றேன், அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய விஷயமாக அது மாறி போனது. நம்ம ஆக்கப்பூர்வமாக அதை தீர்க்கறதுக்கான அந்த முயற்சிகளை பார்க்கணும். ஏதாவது நடந்ததுன்னா அதை உடனடியாக வேகமாக தீர்க்கணுங்கிறோம்.
ஓகே.